நடப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் முதல் மூன்று மாதங்களில் மூன்றாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் மே மாதங்களில் கடந்த நிதியாண்டை விட மூன்றாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கூடுதலாக வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. இதற்கு முழுவீச்சில் நடந்த வரி வசூல்தான் காரணம். மேலும் நிலுவை வரி வசூலில் தீவிரம் காட்டியதுதான் காரணம் என்றும் கூறியுள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆனி திருமஞ்சனம் விழாவின் போது கனகசபை மீது நின்று பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய தடை விதிப்போர் மீது அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதுநிலை மற்றும் முனைவர் பட்டப்படிப்பு சேர்க்கைக்காக ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்படுவதாகவும் விரைவில் மறு தேர்வுக்கான தேதி குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் மாணவர்களுக்கு இமெயில் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களிடம் இருந்து பெறப்பட்ட நுழைவுத் தேர்வு கட்டணம் திருப்பி அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாமல் இருப்பது அவர்களை வேதனைக்கு உள்ளாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சிறார்களை ஆபாசமாக படம் எடுத்து இணையதளத்தில் பதிவேற்றியதற்காக சிபிஐ அலுவலர்களால் கைது செய்யப்பட்ட இளைஞருக்கு தஞ்சாவூர் நீதிமன்றம் ஆயுள் சிறை தண்டனை விதித்துள்ளது. திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நகைக்காக மூதாட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் வீடுகளுக்கு குடிநீர் கேன் விநியோகிக்கும் நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அவரிடம் இருந்து பதினெட்டு பவுன் நகைகள், முப்பதாயிரம் ரூபாய் ரொக்கத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள பச்சமலை பழங்குடியின மாணவி ஒருவர் மத்திய அரசு கல்வி நிறுவனமான திருச்சி என்ஐடியில் சேர்க்கை பெற்று சாதனை படைத்துள்ளார். பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் செலுத்தப்படும் காப்பீட்டுத் தொகை அதிகரித்தாலும் இழப்பீடு பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை குறைவதை தடுக்க வருவாய் கிராம அளவில் நடத்தப்படும் மகசூல் இழப்பு கணக்கீட்டை கிராம அளவில் மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
தமிழகத்தில் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி நான்கு கோடி பேருக்கு பதிமூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான சிகிச்சைகள் கட்டணமின்றி வழங்கப்பட்டுள்ளதாக அமெரிக்காவின் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கடலூரில் கெடிலம் ஆற்றின் குறுக்கே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இரும்பு பாலத்தை இடிக்கும் பணி தொடங்கியுள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் மீதான நான்கு அவதூறு வழக்குகளில் ஒன்றின் விசாரணையை வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கும் மற்ற மூன்று வழக்குகள் மீதான விசாரணையை வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கும் ஒத்திவைத்து விழுப்புரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பண மோசடி வழக்கு தொடர்பாக கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கரை கரூர் நகர காவல் நிலையத்தினர் நான்கு நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க கரூர் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கரூர் காந்தி கிராமம் இந்திரா நகரைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்பவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சமூக வலைதளம் மூலம் அறிமுகமான சென்னையைச் சேர்ந்த விக்னேஷ் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் என கூறி ஏழு லட்சம் ரூபாய் வாங்கி ஏமாற்றிவிட்டுள்ளார். இது குறித்து கரூர் நகர காவல் நிலையத்தில் கிருஷ்ணன் அளித்த புகாரின் பேரில் விக்னேஷை கரூர் நகர காவல் நிலையத்தினர் கைது செய்தனர். அண்மையில் ஜாமீனில் விடுவிக்கப்பட்ட விக்னேஷிடம் நகர காவல் நிலையத்தினர் நடத்திய விசாரணையில் கிருஷ்ணனிடம் பெற்ற ஏழு லட்சம் ரூபாயை சவுக்கு சங்கரின் யூடியூப் சேனலில் தான் வேலை பார்த்தபோது சவுக்கு சங்கரிடம் கொடுத்து விட்டதாக வாக்குமூலம் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. விக்கிரவாண்டி தொகுதியில் மூன்று வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டது. ஒட்டன்காடு வெட்டி, மாம்பழப்பட்டு, காணை உள்ளிட்ட மையங்களில் வாக்குப்பதிவு தாமதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மின்னணு வாக்கு இயந்திரத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஒயர் பழுதால் வாக்கு செலுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டதாகவும் இதை சரி செய்யும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கத்துவா தாக்குதல் குறித்து மக்களவையில் பேசுவேன் என்று காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் கத்துவா விவகாரம் குறித்து ராகுல் காந்தியிடம் கேள்வி எழுப்பினர். அப்போது செய்தியாளர்களுக்கு நிற்காமல் பதிலளித்த ராகுல் காந்தி இது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவேன் என்று குறிப்பிட்டு நகர்ந்து சென்றார். தென்னமெரிக்க நாடான பெருவில் சுமார் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன மலையேற்ற வீரரின் உடல் பனியில் உறைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது என அழைக்கப்படும் Order of Saint Andrew the அப்போஸ்தலர் விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை பிரதமர் மோடியின் கழுத்தில் அணிவித்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கௌரவப்படுத்தினார். இந்தியா மற்றும் ரஷ்யா ஆகிய இருதரப்பு நாடுகளின் உறவுகளில் பிரதமர் மோடி ஆற்றிய சிறந்த பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இதனை கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புட்டின் அறிவித்திருந்த நிலையில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இதன் பின் மேடையில் பேசிய பிரதமர் மோடி ரஷ்ய மக்களுக்கு தன்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுள்ளார். உக்ரைன் மற்றும் காசாவில் சமீபத்தில் நடந்த கொடூர தாக்குதல்களை குறிப்பிட்டு புதிய அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டும் என போப் பிரான்சிஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.